Vadakara station இப்போ ரயில் வந்து மூவ் ஆக போகுது. இந்த மாதிரி டிரைவர் வந்து ஒரு பச்சை கொடி காட்டினார் அப்படின்னா ட்ரெயின் மூவ் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த ட்ரெயின் வந்து கண்ணூர்லேருந்து ஷொர்ணூர் வர போகிற ட்ரெயின், the special express. Train number one zero six four one seven. இன்னும் ஒவ்வொரு நம்பர் வருது. ட்ரெயின் அப்படியே மெல்ல மெல்லமாக ஃபாஸ்ட் ஆகும், மூவ் ஆகணும், அது அப்படியே பறக்கும். சின்ன ட்ரெயின் தான் போல இருக்குது, டப்புன்னு முடிஞ்சிடுச்சு. நாற்பத்தெட்டு செகண்டு கூட வரலையே. ட்ரெயினுக்கு பேக்கில் வந்து ஒரு இண்டோ இருக்கும், அதை வந்து இடிச்சிடாதீங்க அப்படிங்கிற ஒரு அபாயமணி. இந்த ட்ரெயின் வந்து வடகரா ஸ்டேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணி போயிருச்சு. Vadakara. Okay, done. Thank you for வாட்சிங்.